இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு மாங்காய் தான் நம்ம எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீளமான உள்ள மாங்காய் தான் இப்போ நான் இன்றைக்கி ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். உரு ஊறுகாய் மாங்காய்னு சொல்லி தனியாகவே இருக்குது, அந்த மாங்காயிலையும் சேர்க்கலாம். இதுவும் நல்லா புளிப்புத்தன்மையோடு இருக்கிறனால தான் நான் இந்த மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு கிலோ மாங்காய் நான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா காம்பு அப்படி கட் பண்ணி நம்ம தண்ணிக்குள்ளே போட்டணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ தான் அதில் உள்ள பாலெல்லாம் நல்லா வெளியாயிரும், ஊறுகாவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம அடுத்து இப்போ நறுக்கிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நான் மாங்காயை வந்து நல்லா இந்த மாதிரி சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கழுவிட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி சத்து எதுவுமே இல்லாத அளவுக்கு காயட்டும், ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது. இப்போ இதை நம்ம வெயிலில் வச்சுருவோம். இப்போ வெயிலில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் இருக்கட்டுங்க, ரொம்ப நேரமாக இருக்க தேவையில்லை. இந்த தண்ணி சத்து இல்லாத அளவுக்கு கொஞ்சம் காஞ்சா மட்டும் போதும். நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். ரெண்டு மணி நேரம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ நான் நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த பாருங்க, ஈரப்பதமே இல்லாமல் இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி காஞ்சோம்னா நீங்கள் எந்த மாங்காயில் நீங்கள் ஊறுகாய் போட்டாலும் சரி, ஊறுகாய் மாங்காயில் போட்டாலும் எந்த மாங்காயில் போட்டாலும் இதே அளவுலேயே நீங்கள் எடுத்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சில படி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி படியில் தான் நம்ம நம்ம இந்த மாங்காய் இப்போ நம்ம அளக்க போகிறோம். அதனால தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அதனால் இந்த மாதிரி படியில் தான் ஒரு படி எவ்வளோ இருக்கோ முதல்ல நம்ம அளந்துக்குருவோம். நறுக்கிற மாங்காய் நல்லா வெயிலில் வச்சு காஞ்ச உடனே கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். இப்போ நான் அதில் ஒரு படி, இப்போ ஒரு படி நான் இதில் ஏற்கனவே இதில் ஒரு படி போட்டுட்டு திரும்ப இதில் ஒரு கொஞ்சம் முக்கால் அளவு இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம இந்த அளவு மாங்காய் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு படிக்கு வந்து இந்த அளவு நம்ம நூறு கிராம் உப்பு எடுத்துக்கணும். இந்த இந்த அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம இப்போ இதில் சேர்த்தலாம். இன்னொரு அந்த முக்கால் படிக்கு வந்து கொஞ்சம் கால் டம்ளர் உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு நம்ம இது ஒரு கால் டம்ளர் திரும்ப நம்ம முக்கால் படி அளவுக்குள்ள மாங்காய்க்கு நம்ம சேர்த்தாச்சுங்க. இது இப்போ நம்ம ஒன்றா நம்ம கலந்துருவோம். இதுக்கு தேவையான நம்ம மிளகா வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம காட்டிடுவோங்க. இப்போ இந்த மாதிரி நான் மிளகா வந்து வறுக்காமல் எடுத்து வெயிலில் வச்சுட்டேன். இப்போ இதுவும் நான் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் காம்பெல்லாம் கிள்ளிட்டு இப்போ நான் அரைக்கதான். இதோட நான் வெந்தயம் ஒரு ஸ்பூனும் ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனும் சேர்த்து நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், லைட்டாக வறுத்து. இதோட கொஞ்சம் கடுகு. இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் நான் கடுகு எடுத்திருக்கேங்க. கடுகு வந்து நம்ம வறுக்க தேவையில்லை. இப்போ வெந்தயமும் ஜீரகம் மட்டும் லைட்டாக வறுத்து கருகிராமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறணும். கடுகு நம்ம வறுக்க தேவையில்லை. இப்போ இது எல்லாமே நம்ம முன்னா நம்ம அரைச்சி வந்துட்டு நம்ம பார்க்கலாம். மாங்காயில் நம்ம உப்பு சேர்த்தோம் இல்லையா, இது நல்லா வந்து இப்போ குலுக்கி விட்டுறணும். நல்லா குலுக்கி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணுங்க. இது வந்து தண்ணி சத்து இல்லாமல் இப்படி நம்ம மாங்காய் சேர்க்கையில் தான் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஒரே நாளில் இது வந்து ரெடி பண்ணுறதான். நம்ம மசாலாவே ரெடி பண்ணி இதில் கலந்து வச்சுட்டு நம்ம அப்புறம் பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பு தன்மையோடு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிளகா எப்போவுமே வறுக்கக்கூடாது. நம்ம ஊறுகாய்க்கு ரெடி பண்ணையில மிளகா வந்து வறுக்கவே கூடாது. நம்ம வெயிலில் வச்சாவே நல்லா கலர் வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு நம்ம பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து நான் இதுக்கு இரநூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு ஆயிட்டு நல்லா. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி எல்லாம் மசாலாவும் சேர்ந்து இப்போ வெந்தயம், ஜீரகம், கடுகு, மிளகா எல்லாத்தையும் நம்ம அரைச்சதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் இதில் சேர்த்தாச்சுங்க. பொடி எல்லாமே மிளகா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது நம்ம எண்ணெய் நம்ம காய வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ காஞ்சோன்னா லைட்டாக கொஞ்சம் நம்ம வெறும் கடுகு மட்டும் தான் நம்ம தாளிப்பு சேர்க்க போகிறோம். இதை தாளித்து இதை வெடிக்க விட்டு ரெண்டு மூணு லைட்டாக கடுகு சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா கடுகு வெடிக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா அடுப்பை கடுகு வெடிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு தான் நம்ம அந்த மாங்காயை நம்ம உள்ளே சேர்க்கணும். அது வரையும் கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். எண்ணெய் சூட்டோடு நம்ம சேர்க்கையில் வந்து இந்த மிளகாயெல்லாம் கலர் மாறி கலர் அப்படியே கருப்பாக தெரியும் ஊறுகாய். அதனால் நம்ம இன்னும் இதில் பெருங்காயம், நம்ம கொஞ்சம் மிளகா பொ மிளகா பொடி, நம்ம வீட்டில் தனி மிளகா பொடி அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் நான் சேர்க்க போகிறேன். அதனால் நல்லா ஆறட்டும். எண்ணெய் ஆறணுன்னு தான் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் ஆ ஆவியெல்லாம் பறந்தோன்னா இதை ஒரு அரை ஸ்பூன் பாருங்க பெருங்காய பவுடர் நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த சூட்டு இந்த அளவு சூட்டில் நம்ம சேர்த்தா போதுங்க. பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ ஒன்று ஒரு நிமிஷம் சென்று கொஞ்சம் ஒன்றும் ஆற விட்டு நம்ம அடுத்து மிளகாத்தூள் இந்த இதெல்லாம் நம்ம சேர்த்துலாம் மாங்காயெல்லாம். இப்போ நான் இந்த அளவுக்கு பாருங்கள், நம்ம வீட்டில் தனி மிளகாத்தூள் இருந்தால் இந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் எண்ணெய் வந்து நல்லா ரொம்ப கருத்து போயிடும், கலர் வந்துடும், கருப்பாக போயிருங்கிறதுக்காக நம்ம எண்ணெய் ஆற வச்சு நம்ம லைட்டான சூட்டில் கரெக்டான சூட்டில் நான் இப்போ இந்த பவுட்ரு சேர்த்தாச்சு மிளகாத்தூளை. நம்ம இப்போ இதில் இந்த மாங் மாங்காய் பவுட்ரு போட்டு வச்சுருக்கோம் மாங்காய் நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாமே நம்ம ஒரே நாளில் பொடி உப்பு எல்லாமே இப்போ ஒரே டைமில் நம்ம போட்டு கிளறி வச்சுட்டோங்க. இப்போ நம்ம நான் எண்ணெயும் நான் இப்போ இரநூறு கிராம் எண்ணெய்க்கு ஒரு டம்ளர் எண்ணெய் நான் சேர்த்துட்டேன், நல்லெண்ணெய். இப்போ இது எல்லாமே ஊறி இந்த உப்பு எல்லாமே ஊறி செட்டாகி ஒரு மூணு நாள் சரி நம்ம அடுத்து பார்ப்போம். ஆனால் இது வேர்வை பற்றக்கூடாது. இப்போது ஜாடியில் வைக்கிறவங்க ஜாடியில் வச்சு கூட நீங்கள் வேர்வை படாமல், ஆனால் ஆறணுன்னு தான் இதை பாத்திரத்தில் மாற்றணும். மாற்றி வெயிலில் வச்சுருங்க. நல்லா ஒரு துணியை வச்சு வேட்டு கட்டி வேடு கட்டி தான் நம்ம வெயிலில் வைக்க போகிறோம். இப்போது நான் பா இதை ஆறணுன்னா அடுத்த பாத்திரத்தில் மாற்றி நான் வேடு கட்டி வச்சுருவேங்க. இப்போ ஒரு மூணு நாள் சென்று நான் பா காட்டுறேன் பாருங்கள் ஊறுகாய் எந்த அளவுக்கு எண்ணெயை குடித்து நல்லா அந்த இத்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஊறுகாய் போட்டு இப்போ மூணாவது நாளுங்க. இப்போ இந்த மூணாவது நாள் ஊறுகாயில் வந்து இப்போ ஒரு நாள் மறுநாள் நம்ம எல்லா மசாலா போட்ட அன்றைக்கி நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணி இதில் கொட்டி நம்ம தாளிச்சாச்சு. தாளித்து மறுநாள் ஃபுல்லாக நான் வேட்டை கட்டி வெயிலில் வச்சுட்டேங்க. இது இப்போ மூணாவது நாள் பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலாலாம் நல்லா இஞ்சி எண்ணெயெல்லாம் வெளியே ஏற்றுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா இன்னும் ஊறுகாய் இக்க இக்க வந்து வந்து எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே வெளியில் வந்துடும். நல்லா ஊறுகாய் வந்து நல்லா ஊறி நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து. எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் இந்த நான் எடுத்த அளவுக்கு இப்போ நான் எடுத்த மசாலா மிளகா, வெந்தயம், ஜீரகம், கடுகு மூணு பெருங்காயம் எல்லாமே நான் சேர்த்து வந்து நான் எடுத்த அளந்த மாங்காய் அளவுக்கு கரெக்டாக அந்த மசாலா செட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்தோம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தக்கன மிளகா எல்லாமே எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான அளவு வரும் மாங்காய் ஊறுகாய்க்கு. ஊறுகாயெல்லாம் எப்போவுமே ஒரு ஆறு மாதத்துக்கு அளவு தாங்க வச்சு சாப்பிடணும். ஒரு வருஷம் டைம்லாம் ரொம்ப உப்பில் ஊறின பொருள்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது. இது இப்போ நம்ம ஆறு மாதம் அப்படி நான் ஃபுல் கேரண்டி ஃபுல் கெட்டு போகாதுங்க இந்த ஊறுகாய். ஏன்னா நம்ம உப்பு வந்து கரெக்டான அளவில் நம்ம எடுத்திருக்கோம். உப்பு வந்து கம்மியானால் தான் ஊறுகாய் கெட்டு போயிடும். இது வந்து ஒரே நாளில் நறுக்கி பொடியெல்லாம் சேர்த்து தாளித்து இப்போ இது மூணாவது நாள் இப்போ வீடியோ எடுத்துருக்க பாருங்க, செம்மையாக வந்திருக்குங்க ஊறுகாய். பார்க்கையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஊறுகாய், டேஸ்ட்டு செம்மையாக வந்திருக்கு. மறக்காமல் பாருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.